Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Praveen poorvardh. இதில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க இல்லையம்மா, 20 நான் வந்து ரெண்டு வீடியோவாக போட்டிருந்தேன். இது வந்து 21 to 30 வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அன்னது கேட்டவ அலரசு வாயவர்க்கு இன்னுயிர் நட்பமைந்திராமனென்பவன் உன்னுயிர் கோடலுக்குடன் வந்தானென துன்னிய அன்பினர் சொல்லினர் என்றாள். ஸோ இது வந்து இடம் எங்கே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இடம் இவ்வரிகள் வாலி வதை படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. வாலியை வந்து கொன்னார் இல்லையா, அந்த பகுதி தான் இது. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலம். ஸோ ஒவ்வொரு காண்டம் இருக்கும், அந்த காண்டத்தில் இது கிட்கிந்தா, அதாவது கிஷ்கிந்தா காண்டம் அப்படிங்கிறது தான் கிட்கிந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய 7வது படலம். சுக்ரீவனுடன் போர் புரிய வாலி புறப்பட்ட போது தாரை அவனை தடுத்து கூறிய குற்றாகும். ஸோ தாரைங்கிறவங்க சுக்ரீவர் இவரை வந்து வாலியை தடுத்து பேசுவாங்க, அதுதான் அந்த விஷயம். பொருள் விளக்கம் பார்த்தீங்கன்னா, வாலி கூறிய சொற்களை கேட்ட தாரை வாலியை நோக்கி, அரசே, ராமன் என்ற வீரன் சுக்ரீவனுக்கு உயிர் நண்பனாகி உன் உயிரை கவரும் யமனாக வந்துள்ளான் என நம்மிடம் மிக்க அன்புடையவர்கள் கூறினார்கள் என்றாள். அதாவது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, கணவர் போல இருக்கு. அந்த அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து போகாதீங்க, ஏன்னா இப்போ சுக்ரீவர் யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்காருன்னா ராமன்கிற ஒரு வீரனுடன். ஸோ அவர் நட்பு கொண்டு உன் உயிரை, அதாவது உயிர் நண்பனாகி உன் உயிரை எடுக்கிறதுக்காக அவன் நண்பனாக்கி இருக்கிறார் சுக்ரீவர். அதனால நீ போகாத, அவன் ஒரு வீரன்னு நம்மளுக்கு நல்ல நண்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து சொல்கிறாங்க, நீ போகாத அப்படின்னு அவரை சொல்கிறா. 22 பார்த்தீங்கன்னா, தம்பியர் அல்லது தனக்கு வேறுயிர் இன்பரின் இலதென எண்ணி ஏய்ந்தவன். இடம் இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டத்தின் 7வது படலாகமாகும். அதே தான் எழுதுறீங்க. தாரையின் கருத்தை கேட்டவுடன் வாலி ராமனின் உயர்ந்த பண்பை பற்றி விளக்கி கூறுகின்றார். ஸோ தாரை சொல்கிறாங்க இல்லையா, அப்போது அதை கேட்டோன்னே வாலி வந்து சொல்கிறாரு, அப்பா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ராமர் வந்து இவ்வளோ சிறந்தவர் அப்படின்னு அவரை பற்றி தாரைக்கு எடுத்து சொல்கிறாரு வாலி. இராமபிரான், அதாவது ராமபிரான் தன் தம்பியர்களை தவிர உயர்ந்த பொருள் இவ்வுலகில் இல்லை என நன்கு ஆலோசித்து நடப்பவன். இந்த உலகத்திலே பெஸ்ட் யாருன்னு கேட்டால் என்னுடைய சகோதரர்கள் தான். அவருக்கு 3 சகோதரர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, லக்வணன், சுக்ரீவனன், சத்ருக்னன், பரதன், இந்த 3 பேர். ஸோ இந்த உலகத்திலே பெஸ்ட் யாருன்னு கேட்டால் இந்த 3 பேர் தான் சொல்வாராம். அதை விட ஒரு உயர்ந்த பொருள் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவராமா. கருணை கடலாக விளங்குபவன், எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதவர், எல்லா உயிர் மேலேயும் அன்பு செலுத்தக்கூடியவர். அவன் என் தம்பியாகிய சுக்ரீவனும் அவன் என் தம்பியாகிய சுக்கிரீவனும் யானும் சேர்ந்து செய்யும் போரின் இடையில் வந்து அம்பு தொடுத்து என்னை அழிக்க விரும்புவானோ? விரும்ப மாட்டான். இவர் சொல்கிறாரு, அப்படி ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவன் நானும் என் தம்பியும் சண்டை போடும்போது என் மேலே வந்து அம்பு தொடுப்பானா? அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு அவர் தாரை கிட்ட சொல்கிறாரு. எவ்வேளை எம்மேகம் எக்காலோடு அக்கால வெந்தி வெவ்வேறு உலகத்து இவன் மேனியை மாணும் என்றான். இடம். இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலமாகும். இது ராமனின் கூற்று. வாலியை நோக்கி வியந்து லக்குவணனிடம் ராமன் கூறியது. தன்னுடைய தம்பிக்கிட்ட ராமர் சொல்கிறாரு, வாலியை உயர்த்தி பேசுகிறார். வாலி யாருன்னா அனுமன், ஆஞ்சநேயரினுடைய அப்பா தான் வாலி. பட் வாலியை கொல்றது யாரு? ராமர் தான். ஓகேங்களா? சுக்ரீவர் ஹெல்ப் பண்ணுவார். பொருள் விளக்கம் பார்த்தோம்னா, வாலியை கண்ட ராமன் தன் தம்பியாகிய லக்குவணனை நோக்கி, இந்த வாலியை நன்றாக பார்ப்பாயாக. இந்த வாலிக்கு அசுரர்களோ தேவர்களோ கடல்களோ மேகங்களோ காற்றுகளோ ஊழி தீயோ ஆகிய ஒன்றும் ஒப்பாகா என்பதை உணர்வாயாக என்று கூறினான். ஸோ அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஆள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆற்றாது பின்னும் பகர்வான் அறத்தாறு அழுங்கத் தேற்றாது செய்வார்களை தேற்றுதல் செவ்விது அன்றால். இடம். இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலாகமாகும். இது லக்குவன் கூற்று. இப்போ லட்சுமணன் பேசுகிறாரு. சுக்ரீவனை நம்ப வேண்டாம் என்று ராமனிடம் கூறுகிறார். நீ சுக்ரீவனை நம்பாத அப்படின்னு அவங்க அண்ணங்கிட்ட சொல்கிறாரு. பொருள் பார்க்குறோம். லக்குவணன் மனம் பொறுக்காமல் ராமரை நோக்கி, மகாவீரனே, அறவழி கெடுமாறு நம்பிக்கைக்கு உரியதல்லாத செயல்களை செய்பவர்களை நம்புதல் நன்மையுடையதல்ல. இச்சுக்ரீவன் தன் அண்ணனையே பகைவனாக எண்ணி கொல்ல நினைத்தான். அப்படி இருக்க இவன் அயலார் செயல்களில் எப்படி உதவி புரிவான் என வினவினார். அதாவது என்ன சொல்கிறாரு இப்போ லக்குவணன் வந்து ராமரை நோக்கி சொல்கிறாரு, நம்ம அதாவது அறம் வழியில் போய் அறவழி கெடுமாறு நம்பிக்கைக்கு புறம்பான செயல்களை செய்பவர்களை நாம் நம்பக்கூடாது, அது வந்து முறை கிடையாது. இந்த சுக்ரீவன் அண்ணனை கூட பிறந்த அண்ணனையே பகைவனாக எண்ணி அவனையே கொல்ல பார்க்குறான். அப்படி இருக்கும்போது இவன் நம்மளுக்கு மற்றவங்களோட என்ன பண்ண மாட்டான், அயலார் செயல்களில் அடுத்தவங்களுக்கு இவன் என்ன பண்ண மாட்டான். அதாவது கூட பிறந்த அண்ணனையே இவன் கொல்ல நினச்சவன் நம்ம யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு எப்படி உதவி பண்ணுவான், இவனை நம்பாத என்ன அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்கிறதா இதில் கொடுத்துருக்குறாங்க. Then next one, குன்றோடு குன்றுற்றன கோல் அரி கொற்றவள் ஏறு ஒன்றோடு சென்று ஒன்று எதிர் உற்றனவேயும் ஒத்தார். இடம். இவ்வரிகள் இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின், அதாவது கிஷ்கிந்தா காண்டம்னு சொல்லுவாங்கப்பா, அதனுடைய 7வது படலம். இது கவிஞர் கூற்று. அதாவது கவிஞர் சொல்கிறாரு, வாலியும் சுக்ரீவனும் போர் புரியும் விதத்தை வர்ணித்து இவ்வாறு கவிஞர் கூறுகிறார். என்ன அப்படின்னா, பொருள் விளக்கம் பார்க்குறோம். மலையோடு மலை மோதி போர் புரிவதை போன்றும், ஆண் சிங்கங்கள் ஒன்றோடொன்று போர் புரிவதை போன்றும் நெருங்கி போர் புரிகின்ற வாலி சுக்ரீவர் இடதுசாரி வலதுசாரி திரிந்த விசையால் நிலமானது பானை செய்யும் குயவனது சக்கரம் போன்று சுழலலாயிற்று. என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஒரு மலையும் மலையும் மோதிக்குது, அது மாதிரியும் இல்லை ரெண்டு ஆண் சிங்கங்கள் ஆக்ரோஷத்தோடு சண்டை போடுறது போலவும் இந்த ரெண்டு பேர் கிட்டக்கு போய் ஒரு வாலியும் சுக்ரீவனும் சண்டை போடுறாங்க. அண்ணன் தம்பி தான் இவங்க. இடது வலது அப்படிங்கிற எதிரெதிர் திசையில் இவங்க நின்று சுற்றி சுற்றி சண்டை போடுறதுனால அந்த எப்படி பானை செய்கிற இவர் சக்கரத்தை சுழற்றி அந்த பானைக்கான களிமண்ணை வளைப்பாரோ அந்த மாதிரி அந்த பானை வனையும் போது வனைவாரோ அதுபோல் நிலமானது இவர்கள் சுற்றி சுற்றி இப்படி எதிர் திசை நின்று போர் புரியறதை பார்த்தா அந்த நிலமே என்ன பண்ணுதான், அந்த சக்கரம் போல் சுழலுது அப்படிங்கிறாரு. அடுத்தது ஊக்கங்களி கலிநாயகர் வெங்கணுமிழ்ந்த தீயால் மேகங்கள் கரிந்தன, வெற்பும் எரிந்த திக்கின. எரியறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இடம் இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலமாகும். இது கவிஞரின் கூற்று. வாலியும் சுக்ரீவனும் போர் புரிந்த விதத்தை வர்ணித்து இவ்வாறு கவிஞர் கூறுகிறார். பொருள் விளக்கம்: வானரங்களின் தலைவர்களான வாலி சுக்ரீவர்களுடைய கொடிய கண்கள் வெளியிட்ட நெருப்பினால் மேகங்களும் கரியாயின. அதாவது வானரங்களின் தலைவர்கள் தான் யாரு? வாலியும் சுக்ரீவனும் அண்ணன் தம்பி தான். இவர்களினுடைய கண்களிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பினால் மேகங்களும் என்ன பண்ணுச்சான்? கருகி போச்சான். மலைகளும் எரிந்தன, எரியாத மலையும் எரிந்தன. திசை யானைகளும் பயந்து நடுங்கின. நால்வகை நிலங்களும் நிலையழிந்தன. நிலங்கள்லாம் அப்படியே அதோடைய நிலை அழிந்து காணப்படுதான். தேவர்களும் ஓடி ஒளிந்தனர் அப்படின்னு கவிஞர் கூறுகிறார். வாளினால் உரம் வரிந்தனர் நெறிந்துக வலிப்பர் காலினால் நெடுங்கால் பிணித்து உடற்றுவர் கழல்வர். ஸோ இதில் இவ்வரிகள் பார்க்குறோம். இடம் இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலமாகும். இது கவிஞர் கூற்று. வாலியும் சுக்ரீவனும் போரிடும் விதத்தை, அந்த விதத்தை வர்ணிக்கும் போது கவிஞர் இவ்வாறு கூறுகிறார். அதெல்லாம் பாருங்கள், அவர் சொல்கிறது தான், கவிஞர் சொல்கிறது தான் வருது. பொருள் பாருங்க.
வாலி சுக்ரீவர் ஒருவர் மார்பை மற்றொருவர் வாளினால் கட்டி உடல் எலும்புகள் நொறுக்கும்படியாக இழுத்தனர். தான் அவங்களுடைய வாளால். Because அவங்க வந்து வானர தலைவர்கள், அதாவது குரங்கு அந்த மாதிரியான ஒரு அந்த படை நம்ம சொல்லக்கூடாது, அது வந்து வானரம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அவங்களுடைய தலைவர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த எப்போதுமே அவங்களுக்கு வால் நீளமாக இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒருத்தர் உடம்பு இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, இந்த எப்படி மலைப்பாம்பு நம்ம உடம்ப சுற்றுனோம்னா சுற்றுச்சுன்னா அப்படியே இறுக்கி நம்ம எலும்பு உடச்சிருமோ, அந்த மாதிரி இவங்க ஒருத்தர் ஒருத்தரை அவங்க வாலினாலேயே கட்டி உடல் எலும்புகள் நொறுங்குற மாதிரி இழுக்கிறாங்களாமா. தமது காலினால் மற்றொருவர் காலை மாட்டி இழுத்து வருத்துவர். அவங்களுடைய காலால் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு ஒரு காலை மாட்டி இழுத்து அப்படியே அவங்கள பாடுபடுத்துறது. பின் சிறிது நெகிழ்வர், அதில் சந்தோஷப்படுறது. வேலாயுதத்தை கொண்டு தாக்கினார் போல வலிமையுடைய நகங்களாலும் தோளுடன் கூடிய உடல் பெரிய மலைக்குகை போலாகும்படி துளைத்தனர். அதாவது அந்த ஷார்ப்பான அந்த வேலாயுதம்னா என்ன, அந்த நம்ம எப்படி இந்த மண்வெட்டி கடப்பாரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோடாரி மாதிரி எப்படி கிழிச்சா உடம்பு அப்படியே பொழக்குமோ அந்த மாதிரி வலிமையுடைய நகங்களால் தோளுடன் கூடிய உடல் பெரிய மலைக்குகை போலாகும்படி துளைத்தனர். அப்படியே பொந்து போடுற மாதிரி பொந்து மாதிரி அப்படியே துளைக்குதாமா அந்த நகம் குத்தின கீறல்கள். அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மலைந்த போதினை திரவிசே ஐயன் மாட்டணுகி உலைந்த சிந்தனையோடுணங்கினன் வணங்கிட உள்ளம் குலைந்திடேலுமை வேற்றுமை தெரிந்தில கொடிப்பூ மலைந்து செல்கன விடுத்தனன் எதிர்த்தனன் மீண்டும். ஸோ இதுவும் அதே தாம்மா. இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலம். இது கவிஞர் கூற்று. வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் வேறுபாடு தெரிந்து கொள்ள ராமன் சுக்ரீவனுக்கு மாலை அணிவித்த விதத்தை விளக்கி கவிஞர் கூறுகிறார். அதாவது இது வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் வேறுபாடு அறிந்து கொள்ள இப்போ என்ன பண்ணுறார், ரெண்டுமே வானரம், யார் யாருன்னு தெரியணும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா வேறுபாடு தெரிஞ்சுக்கிறதுக்காக ராமன் சுக்ரீவனனுக்கு மாலை அணிவித்த விதத்தை விளக்கி கவிஞர் கூறுகிறார். அப்போது பொருள் பாருங்க, வாலி கடுமையாக தாக்கிய போது சூரியன் மகனான சுக்ரீவன் ராமபிரானை அணுகி வாட்டமுற்று வணங்கினான். ரொம்ப கவலையாக அவரை போய் சாமி கும்பிட்றாரு. அப்போது ராமபிரான் சுக்ரீவனை நோக்கி, நீங்கள் போரிடும் போது வேறுபாடு தெரியவில்லை, ஆகையால் நீ இப்போது இக்காட்டு கொடிப்பூவை சூடிக்கொள்வாயாக என அனுப்பினார். சுக்ரீவன் மீண்டும் வாலியை போருக்கழைத்து அவனுடன் போரிடச் சென்றான். அதாவது ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, யார் எவருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, இங்கே இருக்கிற பூக்களை மாலையாக தொடுத்து அந்த மாலையை நீ உன் கழுத்தில் அணிஞ்சுக்கோ, நீ தான் சுக்ரீவன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ராமர் சொல்கிறதா சொல்கிறாங்க.
வயிர்த்த கையினும் காலினும் கதிர்மகன் மயங்க உதிர்த்தலந்தொறும் புடைத்தன நடித்தன நுதைத்தான். அதேதான். இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலமாகும். வாலி சுக்ரீவனை சினத்துடன் தாக்கும் விதத்தை வர்ணிக்கும் போது கவிஞர் இவ்வாறு கூறுகிறார். என்ன அப்படின்னா, தோற்றோடிய சுக்ரீவன் மீண்டும் போர் செய்ய வந்ததைக் கண்டு ஐயங்கொண்ட வாலி யமனும் அஞ்சும்படி சுக்ரீவனை பார்த்தான். அதே அவரோட பார்வையில் யமனே பயந்துக்குவாராம், அப்படி பார்க்குறாராமா. கோபத்தோடு சுக்ரீவன் மயக்கமடையும்படி கைகளாலும் கால்களாலும் அவன் உயிர்நிலை இடங்கள் தோறும் புடைத்து தாக்கினான். அதாவது உயிர்நிலைன்னு என்ன, எங்கே அடித்தா உயிர் போகுமோ அப்படி வந்து அவரை பயங்கர ஆக்ரோஷத்தோடு அடிக்கிறாரு வாலி. எடுத்து பாரிடை எற்றுவன் பற்றியென் றிலவல் கடித்தடத்தினும் கழுத்தினும் தன்னிரு கரங்கள் மடித்து மீக்கொண்ட வாலிமேல் கோல் ஒன்று வாங்கித் தொடுத்து நாணொடு தோளுறுத்து இராகவன் துறந்தான். இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காண்டத்தின் 7வது படலமாகும். இது கவிஞர் கூற்று ராமன் வாலி மீது அம்பு தொடுத்த விதத்தை எடுத்துரைத்தல். வாலி தன் இரு கைகளாலும் சுக்ரீவனை தூக்கி பூமியின் மேல் மோதி கொல்வேன் என்று மேலே தூக்கி எடுத்ததை கண்ட ராமன் ஒரு அம்பை எடுத்து விரைவாக வாலி மீது செலுத்தினான். அதாவது அவரை நல்லா சுக்ரீவனை தூக்கி பூமி மேலே அப்படியே ஒரே அடி அடித்து கொல்றதா அவர் அப்படியே மேலே ரெண்டு கரங்களாலும் தூக்குறாரு. அப்போது இதை பார்த்த ராமன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அம்பை எடுத்து வாலி மேலே அதை மறைந்திருந்து தாக்குவாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிடுவார்னா தாக்கிடுவார். அதில் இனிமேல் தான் நடக்கும் எல்லாமே அடுத்தது. ஸோ இந்த 10 இதில் அப்லோட் பண்ணியிருக்கேம்மா. அடுத்த ஒரு மீதி இருக்கிறத உங்களுக்கு 10 10ஆக அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.